அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. 2ஆம் தேதி நான் சென்னைக்கு போக போகிறேன். ஸோ அதனால் 2ஆம் தேதி எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட வகுப்பு நிறைவு பெறக்கூடிய நாள். ஸோ ஒரு 1 ஹவர் பேசணும்னு சொல்லிட்டு நான் டீம் சொல்லியிருந்தாங்க. So maybe flight on time reach ஆகுதுன்னா ஒரு 1 ஹவர் ஷோர் ஷார்ட் வந்து செகண்ட் ஹாஃபில் நம்ம டீமோட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆண்டாள் வாஸ்து அகாடமியோடைய 3வது பேட்சோட. நம்பர் 2 வந்து இந்து அறநிலைத்துறை வந்து சமீபத்தில் ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, வில்லிவாக்கம் ராஜாஜி நகர் இளங்காளி அம்மன் கோயில் நிலத்தில் முதியோர் இல்லம் 3 மூத்த வயதில் மூத்த முதியோர்களுக்காக இல்லங்கள் கட்டுறதுக்காக கிட்டத்தட்ட 92 கோடி ரூபாய் அது அன்றைக்கி ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். அதில் குறிப்பாக இந்து அறநிலைத்துறை மட்டும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு 22 கோடியே 61 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க இந்த 3 முதியோர் இல்லம் கட்ட. கேள்வி 1, பக்தர்கள் போடுற பணத்தை எடுத்து முதியோர் இல்லம் கட்டுவது சரியாக தவறா? ரெண்டாவது, அது என்ன வந்து கோயில் இடத்த மட்டும் வந்து கையில் எடுத்து அதில் கட்டணும்னு சொல்கிறது? இது நிச்சயமாக இது வந்து கோர்ட்டில் வந்து கேள்வி கேட்கப்படும். அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். குறிப்பாக குளத்தூர் சட்டமன்றத்துக்கு, குளத்தூர் சட்டமன்றம் 234 சட்டமன்றத்தில் ஒன்றாவது சட்டமன்றம். அது சிஎம் நின்னார் ஜெயிச்சார்ன்றதுக்காக அதுக்கு மட்டும் ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், அதுவும் இந்து அறநிலைத்துறை பணத்தை எடுத்து பண்ணுறோன்னா, இந்து அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோயிலோட இடத்த கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இது அராஜகத்தின் உச்சக்கட்டம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக அமைச்சர்கிட்ட இல்லாத பணமாக எல்லா அமைச்சரும் என்ன பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான்லாம் சிஎம் பிரைம் மினிஸ்டர் ஆனேன்னா இருக்கிற எல்லா ப்ரைவேட் காலேஜும் கவர்மெண்ட்டு கண்ட்ரோல் கொண்டு வந்துடும். அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ நடந்தது போல். இதனால் என்னென்னா வந்து, ஏன்னா திருடுறவன் அத்தனை பேரும் வந்து காலேஜ் தான் கட்டுறான். ஒன்று இன்ஜினியரிங் காலேஜ், இல்லை வந்து அக்ரி காலேஜ், இல்லைன்னா ஃபார்மசி, இல்லைன்னா ஆர்ட்ஸ் காலேஜ், இல்லைன்னா மெடிக்கல் காலேஜ், டென்டல் காலேஜ், எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணுறேன்னா வேலை முடிஞ்சு போச்சுல்ல. அதான் சிம்பிளான விஷயமா இருக்கும். அவனுங்கிட்ட இல்லாத பணமாக அந்த பயவுலகிட்ட. ஸோ அதில் எங்கேயாவது கட்ட வேண்டியதானே. அவங்ககிட்ட பணம் வாங்கி இடத்த புதுசாக இடம் அண்ணா நகரில் 2 ஏக்கர் கூட இடம் வாங்கி கட்ட வேண்டியதானே. அது என்ன இந்து அறநிலைத்துறைன்னா வந்து இந்துக்களை இழிச்சவாய் நினச்சிட்டு இருக்காங்களே. ஸோ இதுக்கு வந்து வழக்காடு மன்றம் வாயிலாக, அதாவது நீதிமன்றம் வாயிலாக இதுக்கு வந்து இந்த தவறுக்கு ஆணி அடிக்கப்படும். மூணாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ஆடிப்பூரம் வந்து 28/7/2025 அன்று வருகின்றது.
எல்லோரும் கவனத்தை எடுத்துங்க. திருக்கோஷ்டியூரை பொறுத்த வரைக்கும் அங்கே திருத்தேர் வந்து அது வெளியில் ஆனது. திருத்தேர் வரும், அதாவது அந்த அந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அதில் வந்து தேவாசனம் என்பது வெள்ளியில் செய்யப்பட்டது. அதில் பெருமாளும் ஆண்டாளும் உட்காந்துருப்பாங்க. 4 ரத வீதியில் அவங்க உலா வருவாங்க. இது ஆடிப்பூரத்தில் மட்டும்தான் திருக்கோஷ்டியூர் நடக்கும், மற்ற நாளில் அது நடக்காது. ஸோ நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவைக்கிட்ட 4 கிலோ வெள்ளி இதுக்கு தேவைப்படுது, கூலி 35,000 ரூபா தேவைப்படுது, நீங்கள் இந்த வெள்ளி தேவாசனத்தை பண்ணி கொடுக்க முடியுமான்ட்டு. இது என்ன வந்து கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி தான். ஆண்டாள் வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணாமல் யார் பண்ண போகிறா? ஸோ அதை வந்து என்கிட்ட நாகராஜன் சார் சொன்னார். சொன்ன உடனே அவரே 100 கிராம் வெள்ளி தரேன்னு சொல்லிட்டார். ஸோ நமக்கு இன்னும் எவ்வளோ வேணும்? 3.9 kgs தான் வேணும். நம்ம திருமியச்சூருக்கெலாம் கொடுத்துருக்கலாம். இது வந்து ஜூன் 15க்குள்ளே நம்ம வந்து நம்ம கோயிலை ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். ஸோ அதனால் 35,000 ரூபான்றது வந்து ஒன்றும் முடியாதவங்க நான் 1000 தரேன் 500 தரேன்னா அது கூலி பணத்தை கொடுத்துடலாம். வெள்ளியாக கொடுக்குறவங்க ஆன் ப்ரியாரிட்டி அந்த ஒரு 4 கிலோ வெள்ளியில் வந்து இன்னும் 3.9 கிலோ தான் தேவை. ஸோ நீங்கள் சாய் சிவாவை தொடர்பு கொள்ளுங்கள். 9442636363, 9442636363. நாம் வந்து இந்த புண்ணியத்தை தேடிப்போம். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆடிப்பூரம் 28/7/2025 அன்னைக்கு திருக்கோஷ்டியூரில் ஒவ்வொரு ஆடிப்பூரம் அன்றைக்கும் திருத்தேர் பவனி வரும் 4 வீதிகளையும். அந்த திருத்தேரில் வந்து வெள்ளியில் செய்யப்பட்ட தேவாசனம் இருக்கும். அந்த வெள்ளி தேவாசனத்தை நம்ம பண்ண போகிறோம். அதில் தான் பெருமாளும் தாயாரும் உட்கார போகிறாங்க. இதெல்லாம் யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? நாலாவது வந்து நாளை மறுநாள் கரூரில் ஒரு மோகனூர் கொங்கு மண்டபத்தில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது. எனக்கு ஒரு வகையில் ஒரு 100 பேர் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணாங்க சொக்கலிங்கம் லைஃப் அடுத்த கட்டம் போனதுக்கு அப்படின்னா அதில் வந்து திரு முருகேசன் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அவர் மோகனூரை சேர்ந்தவர். இன்ஃபேக்ட் வந்து அவரும் என்னை மறக்க முடியாது, நானும் அவரை மறக்க முடியாது. அது ஒரு வித்தியாசமான ஒரு தொடர்பு ஏற்பட்டு, வித்தியாசமான முறையில் ஒரு நட்பு ஏற்பட்டு, அது ஒரு என்ன சொல்கிறது, அது சாதியத்துக்கெலாம் சாதின்ற ஒரு அடையாளத்துக்கெலாம் கடந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆள் அப்படின்ற ஒரு அளவுக்கு ரெண்டு பக்கமும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திய ஒரு விஷயம். அந்த நெருக்கத்துக்கு காரணமான திரு முருகேசன் அவர்கள் வந்து கூட்டுறவு சொசைட்டியில் வந்து குறிப்பாக ஹவுசிங் சொசைட்டியோடைய தமிழ்நாடோட ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கார் அந்த அசோசியேஷனுக்கு. ரிட்டையர் ஆகிறதுனால அது ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க. மினிஸ்டர்ஸு நிறைய XYZ எல்லாம் ஆல் டாப் பீப்புள். அவங்க வந்து அந்த மணியம் கூட்டம், அந்த நவலடியான் கோயிலுக்கு போகிறவங்க. அதனால் அந்த அந்த கோயில் வந்து நவலடியான்னு சொன்னாலே அது ஊர்பட்ட கூட்டம் வரும். இது போக திமுக, அண்ணா திமுக, எல்லா கொங்கு எல்லா கட்சியும் வருவாங்க. ப்ளஸ் வந்து ஒரு திருவிழான்னு வச்சுங்களேன், நம்மளும் வந்து அதில் பங்கேற்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஆசை. அது நம்ம கடமையும் கூட, அது ரெண்டாவது விஷயம். ஸோ அந்த வகையில் 1ஆம் தேதி அந்த ஃபங்க்ஷனில் பங்கு பெற இருக்கின்றேன் கரூரில். ஸோ நண்பர்கள் யாராவது அந்த பக்கத்தில் ஏதாவது ஒரு நாள் ஆச்சு சொக்கலிங்கம் நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா, நாளைக்கு ஒன்று நம்பர் தெரிஞ்சால் நாளைக்கு என்ன மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை சாய் சிவா கூப்பிட்டு கேளுங்க. அப்புறம் அதுக்கு அடுத்ததாக வந்து நான் வந்து 2ஆம் தேதி சென்னைக்கு போகிறேன். 3ஆம் தேதி சாயந்தரம் வந்து 5லேருந்து 8க்குள்ளே நம்முடைய மக்கள் நிறைய பேர் வந்து மீட் பண்ணணும் ஆசைப்பட்டவங்க எல்லாருமே மீட் பண்ணலாம் நான் இருக்கேன். ஸோ என்னோடய ரிக்வஸ்ட் என்ன, 3ஆம் தேதி ஈவினிங் சென்னையை சுற்றி வட்டாரத்தில் இருக்கவங்க சொக்கலிங்கம் சந்திக்கணும், ஏதோ ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னீங்கன்னா 9840394600 98 403 94 600ன்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு வாங்க. வரும்போது இந்த பிஸ்கட்டு, அப்புறம் என்னது இன்னொரு ஐட்டம் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வராதிங்க, பூ வாங்கிட்டு வராதிங்க. நானாக கூந்தலாக வச்சுருக்கேன் 500 அடிக்கு, ஏற்கனவே பாதி மண்டையில் பாதி முடி காணும். அதனால் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னா பழங்கள் ஓகே, ரெண்டு பேரும் ரெண்டு வாழைப்பழம்னா ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் உரித்து சாப்பிட்டு பேசலாம். ஸோ வேறு எதுவும் என்னை பார்க்க வரதுக்கெலாம் எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ 9840394600க்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்லாம் போட்டுங்க, சொக்கலிங்கம் உங்கள்கிட்ட பேசணும், ஒரு 2 நிமிஷமாக தான் பேசணும்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் பேசாதவங்க அப்படி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் 9840394600க்கு. நான் சொக்கலிங்கத்திட்ட பேசணும், நான் புலம்புற மாட்டேன். இப்போ ஒருத்தவங்க கணவர் அழுது இறந்துட்டாருன்னா அவங்க அழுறதுல தவறு கிடையாது. எனக்கு ஏன் சொக்கலிங்கம் வாழ்க்கையில் இது போல் கணவர் அப்படின்னா அதுக்கு நான் ஆள் கிடையாது. அப்போ வந்து புலம்புறதுக்கும் அழறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ புலம்பாமல் ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி இருந்தீங்கன்னா, கேள்வியே பாசிட்டிவாக ஃப்ரேம் பண்ணிங்கன்னா I will be very happy to answer you. தயவுசெய்து என்னை வந்து இந்த இலவச மாடை பல்லு பிடிக்கிற வேலை பண்ணாதீங்க. சொக்கலிங்கம் தானே அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ கேட்கணுமேனு ஒரு கேள்வி கேட்காதீங்க. கேட்டால் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் கேளுங்க, இல்லைனா don't waste your time as well as my time. உங்கள் நேரத்தை விரயம் பண்ணாதீங்க, என் நேரத்தை விரயம் பண்ணாதீங்க. வெளிநாடு பொருட்கள் குறித்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இன்ஃபேக்ட் வந்து இந்த எம்ஜி, அப்புறம் பிஒய்டி கார்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுல இருவேறு கருத்துக்கள் முடியாது. அது எதுக்கு சைனாக்காரை போய் யூஸ் பண்ணிக்கிட்டு, இந்திய தேசப்பற்று இல்லாதவன் தான் இந்த கார்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பான். எனக்கு என்னென்னா வந்து இது கூட 1000 பேரில் 5 பேர் தான் அந்த கார்லாம் யூஸ் பண்ணுவோம், அவனை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் கன்சியூமர் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு, இது குறித்து ஒரு பெரிய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா 1000 பேரும் இந்த மாதிரி வெவ்வேறு வகையான அந்த டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து நம்ம நாட்டுக்கு எதிரான பொருட்களை வாங்கி அவங்கள பணக்காரனாக்கிட்டு இருக்கோம். முதல்ல அமெரிக்காவை அடிக்கணும். நமக்கு சைனாலாம் தூசு தான். இந்த அமெரிக்கா ட்ரம்ப்புக்கு நம்ம புத்திமதி வந்து நம்மளுடைய செய்கையால் தான் நம்ம கொடுக்க முடியும். அதை நாம் தமிழ்நாட்டிலேருந்து துவங்கி வைப்போம். இந்தியாவில் எவனும் பண்ண மாட்டான். தமிழ்நாட்டிலேருந்து இந்த வெளிநாட்டு பொருட்களை பகிஷ்கரிக்கணும், அதை வந்து நம்ம வாங்கக்கூடாது, நம்ம உள்நாட்டு பொருட்கள் தான் வாங்கணுன்ற ஒரு முடிவு எடுத்து தமிழ்நாட்டிலேருந்து அந்த மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணுவோம். நாம் ஒரு 1000 பேர் அதை பண்ணுவோம். 1000 லட்சமாகும், லட்சம் கோடியாகும், கோடி 100 கோடி ஆகும், அவ்வளோதான். ஸோ அதுக்கான ஒரு ஒரு மீட்டிங் வந்து பெரிய மீட்டிங் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அது that will happen soon. அதுக்கு அடுத்ததாக ஃபுல் மூன் டே, பௌர்ணமி வந்து அன்றைக்கி ஒன்று திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போய்ட்டு காளிமலை போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் காளிமலை போங்க. அதாவது நெக்ஸ்ட் டே வரும் காளிமலையில். இல்லை வந்து முதல் அது பிளான் அது வந்து இப்போ இந்த வாட்டி அப்படி தான் வருது, 10, 11. ஸோ திருச்செந்தூர் ஃபஸ்ட் டே போயின்னா நெக்ஸ்ட் டே காளிமலை போய்ட்டு போங்க. இந்த பக்கம்லாம் வர முடியாதுன்னா ட்ராவல் பண்ணுங்கன்னா காமாட்சி அம்மன் கட்டாயம் போங்க. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் பெரிய சேஞ்ச் இருக்கும். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நான் நடந்து போகும்போது மதுரையில் வந்து ஒரு 2 hours walking போயிட்டுருந்தேன். ஒரு பார்க்கில் டாக்டரை பார்க்கறதுக்காக இன்றைக்கி போயிருந்தேன். அதுக்காக சரி அந்த இடைப்பட்ட நேரம் வந்து இதுவாக இருந்தனால ஒரு இடத்துல வாக்கிங் போகிறதுக்காக போயிட்டுருந்தேன். அங்கே ஒரு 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 பெண்மணியை சந்திக்கிறேன். அவங்க ஏற்கனவே நான் வந்து மதுரையில் பார்த்தவங்க, அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் பார்த்தவங்க, சென்னை ஆஃபீஸ்க்கே வந்திருக்காங்க. அவங்க கணவர், அவங்க பையன், அவங்க அம்மா 4 பேர் இருக்காங்க. எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, அப்புறம் நான் கரெக்டாக 2 hours நடந்து முடிச்ச உடனே அப்புறம் அவங்கள கூப்பிட்டேன். உட்காந்து என் கூட உட்காந்து பேசினாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, சார் உங்களால் தான் நான் 2 முறை சூசைட் பண்ணியிருந்தேன், நான் எனக்கு உயிரோடு இருக்கேன்னா நீங்கள் தான் காரணம் அப்படின்னாங்க. மகிழ்ச்சிமா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இது மாதிரி இந்த சூப்பு போடுறேன், இந்த வந்து Andal business forum J tourism மூலமாக கார்த்திகேயன் சொல்லிட்டு ராசிபுரத்தில் ஒருத்தர் கான்டாக்ட் கொடுத்து, சேந்தமங்கலம் கார்த்திகேயன் கான்டாக்ட் கிடச்சிது. அவர் தான் இந்த சூப்லாம் எப்படி பண்ணணும்னு சொன்னார். ஒரு நாளைக்கு 400 ரூபாய் சம்பாதிக்கிறேனே, ஒரு சின்னது ஒரு 3 hours வேலை தான். அப்போ ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபான்றது கன்ஃபார்ம்டாக அந்த பொண்ணு சம்பாதிக்கிறான். அவங்க வீட்டுக்காரர் சென்ட்ரிங் பண்ணார், 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன கம்யூனிட்டின்னு கேட்டேன். அவங்க வந்து முக்குளத்தில் ஒரு பிரிவை சொல்லி அவங்க வந்து அந்த அவங்களும் நாடு உண்டு மேலூரில் வந்து அந்த நாடுன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த நாட்டை சேர்ந்தவங்க அவங்க அதான் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்களாம்மா, நீங்கள் வந்து சமைக்க தெரியுமா? நல்லா சமைப்பேன், 50 பேருக்கு சமைப்பேன் நாங்கள். அப்போ நீங்கள் என் கூட வந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் வீட்டுக்காரரும் வந்து அந்த ஜே டூ இதில் சேர்த்து விட்றேன், ஜே கன்ஸ்ட்ரக்ஷனில் அவர் சென்ட்ரிங் எப்படியும் 50-100 வீடு நாங்கள் பண்ண போகிறோம், அடுத்து வந்து கோயில் கட்ட போகிறோம், வேலை வந்து கண்டினியூஸாக இருக்கும், ஏன் வரக்கூடாது மாதிரி. அப்போ நான் இல்லை என் வீட்டுக்கார்ட்ட செக் பண்ணுறேன்னு சொல்கிறேன் நாங்கள். இதில் என்ன விஷயம்னா, அந்த பொண்ணு வரலன்னா கூட தவறு இல்லை. ஏன்னா அந்த பொண்ணோட சூழ்நிலை நமக்கு தெரியாது.
கணவர் ஒத்துக்காமல் இருக்கலாம், பையன் ஸ்கூல் மாற்றணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நான் இந்த இடத்துல இருந்தேன்னா உடனே டிசிஷன் எடுப்பேன். இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா, இது நான் எதோட கம்பேர் பண்ணோன்னா, எங்கள் ஊர் குக்கிராமத்தில் வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தன் பானிபூரி விற்றுட்ருக்கான். ஒரு சிவப்பு கலர் துணியை சுற்றி ஒரு பானையை வச்சு அவன் பாட்டு மொபைல் பார்த்துருக்கான். அவனா கேட்டானா டக்குன்னு எடுத்து கொடுக்குறான். தமிழில் வந்து 20 ரூபா 30 ரூபான்னு சொல்ல தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான், மேட்ரு ஓவர். ராஜஸ்தான்லேருந்து வந்து திருநெல்வேலிலையும் வள்ளியூர்லேயும் கன்னியாகுமரிலையும் தென்காசின்னு நின்று ஒருத்தன் வந்து குட்டி குட்டி குக்கிராமத்தில் நின்று அவனால் வந்து இங்கே சம்பாதிச்சு ஊருக்கு 30,000 அனுப்ப முடியுதுன்னா, அப்போ நானும் நீங்களும் என்ன முடிவு எடுக்கணும்? ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது எடுத்துக்கணும், அவ்வளோதான். கிராப் பண்ண. இது எனக்காகவோ அந்த பெண்ணுக்காக நான் சொல்லலை, அவங்க ஃபேமிலிக்காக நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அது வரும்போது அதை கிராப் பண்ணுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அண்டு ஆண்டாள் டெம்பிளில் வந்து சூன் நீங்கள் அந்த அந்த அது சம்மந்தமான நியூஸ் கேள்விப்படலாம். அதுக்கான விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, ஆண்டாள் கோயில் கட்டுறதுக்காக நான் ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறேன். எனக்கு என்னென்னா, என்னுடைய அன்பு சகோதரி யூஎஸ்எஸ் இந்த சுபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 1 லட்ச ரூபா வந்து கொடுத்து நான் அவங்க தான் ஆரம்பித்து வச்சது. அதுக்கு முன்னாடி மாலதி அண்ணாமலை மலையில் கொடுத்து ஆரம்பிச்சது. சம் 1000 500 யாரோ கொடுத்தவங்களாம் லிஸ்ட் இருக்குது. நான் வந்து இது விஷயமா நான் வந்து ஒரு இடம் விற்கணும்னு பேசும்போது 2-3 பேர்கிட்ட பேசும்போது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இது ஆண்டாள் கோயிலுக்குன்னா நான் இன்னும் நான் அதிகமாக கொடுத்து வாங்குறேன், இது ஏன் இதுக்கு வந்து மார்க்கெட் விலைக்கு வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு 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 விஷயத்தை சமீபத்தில் நான் பார்த்தேன். உண்மையிலே ஆண்டாளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இப்படியும் மக்கள் உலகத்தில் இருக்காங்க. ஆண்டாளுக்குன்னு சொல்லும்போது ஒரு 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 சின்ன பிட்டு கூட ஒரு சந்தேகம் இல்லாமல் நான் பண்ணுறேன்னு வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா. நீங்கள் விற்கிறது நல்ல நோக்கத்துக்காக விற்கிறீங்க, அக்செப்டட் அக்ரீடு, அதையே நான் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வாங்கணும், இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். இந்த 5க்கும் 10க்கும் நெகோஷியேட் பண்ணி அடுத்தவன் பணத்தை அபகரித்து வாழ்கிற அந்த உலகத்தில் அதிகம் கொடுக்குறேன் தாயாருக்கான்னு சொன்னது தான் வந்து நான் செஞ்ச புண்ணியம். அதுதான் தாயார் எனக்கு போட்ட பிச்சை. இந்த வாழ்க்கை வந்து வேறு இன்னொருத்தனுக்கு கிடைக்காது. ஸோ ஆண்டாளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அண்டு இப்போ நாங்கள் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி நான் பெரிய லெவலில் பண்ண போகிறனால சிவில் இன்ஜினியர்ஸ் வேணும், ஃப்ரெஷர்ஸ் வேணும், வித் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். வித் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சும்மா உட்காந்த இடத்துல வந்து எனக்கு இவ்வளோ சேலரி வாங்குறேன் அவ்வளோ சேலரி எவனாவது ஃபோனில் பேசினாலே அவன் வேலைக்கு ஆக மாட்டான். நான் 30 ரூபா வாங்குறேன், 35 ரூபா வாங்குறேன்ட்டு வந்து சார் எனக்கு வேணும் சார், நான் பண்ணுறேன் சார், என்னோடய விஷயத்தை பாருங்கள் சார்னு இறங்கி வரவன் தான் ஜெயிக்க முடியும். ஃபோன்லேயே பேசுகிறவங்க, எங்கள் ஆள் ஃபோனில் கேட்டாலும் சரி அதுக்கு பதில் சொல்கிறேன், நான் நேரில் வரேன் சார், சைட்டை வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் வேணும். நிறைய மேஷன்ஸ் வேணும், கார்பெண்டர்ஸ் வேணும், லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஒரு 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 கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, மேசிவ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு என்ன வகையான ஆட்கள் வேணுமோ எல்லாருமே தேவைப்படுறாங்க. ஸோ நீங்கள் 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு பர்சனலாக நல்ல குக்கு தேவைப்படுறாங்க. வீடியோகிராஃபர்ஸ் வேணும். ஏன்னா நான் வீடியோ என்னோடய யூடியூப் வந்து இப்போ சும்மா டைம் பாஸ்க்காக பண்ணிகிட்ருக்கேன். அது வேறு தளத்துக்கான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டேன். வீடியோகிராஃபரும் எடிட்டரும் வந்துட்டோம்னா நம்ம டாப் யூடியூப் சேனலாக மாறிடும். Wait and see. So யாராவது இது சம்மந்தமான ஆட்கள் ஏதாவது இருக்காங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் if you are coming across மேஸ்திரி சித்தாள் அப்படின்னு இருக்கீங்கன்னா, ஸோ நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். அண்டு இன்றைக்கி நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பூர் போயிருந்தேன். ஒரு வேலையாக போயிருந்தேன் திருப்பூர் அவுட்டருக்கு. எனக்கு வந்து அங்கே போன உடனே ஒரு திடீர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருந்த கம்பெனி ஒரு முறை என்னை வாஸ்து பார்க்க கூப்பிட்ருந்தாங்க. நானும் அதை நான் சொல்கிறது 2010. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி வடகிழக்கில் படிக்கட்டுருக்குங்க, வேணாங்க, தப்புங்க, இருந்தால் என்ன ஆகும்? இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சொன்னோன்னே அவருக்கு கோவம் வந்துச்சு. என்ன இது தப்புன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆளாக, அது குழந்தை கூட சொல்லுமே, இது எதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னாரு. சத்தியமாக எனக்கு பரிகாரம் தெரியாது சார். இல்லை, எங்களுக்கு கும்பகோணத்தில் ஒரு ஜோசியர் இருக்கார், அவர் பரிகாரம் சொல்ல நாங்கள் பண்ணுவோம், சரியாயிடும் அப்படின்னாரு. சரி பண்ணி அவரே வச்சு பண்ணிங்கன்ட்டு நான். அவரோட லாங்குவேஜ் பிடிக்கல, எனக்கும் அவங்க கூட பேச பிடிக்கல, இருந்தாலும் என்னை வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு 4 மணி நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சாங்க. ஏன்னா என்னை வந்து அங்கே போக சொன்னது வந்து ஒரு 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 மீடியாவில் டாப் ஒரு ஜாம்பவான், மீடியாவுடைய இண்டஸ்ட்ரியோட ஜாம்பவான். ஸோ நான் போனேன்னா அவருக்கு நாளைக்கு பிரச்சனை ஏற்படும், கெட்ட பேர் ஏற்படும்ன்ட்டு பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். அப்புறம் எனக்கு ஒரு 5000 ரூபாய் கவரில் கொடுத்துட்டு, இப்படிலாம் பண்ணாதீங்க, தப்புனா வந்து பரிகாரம் சொல்லணும், சொல்லாமல் நீங்களாம் என்ன ஆளுன்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டார். நான் கண்ணீர் விட்டேன். நான் அந்த அப்படியே அந்த பணத்தை வாங்கிட்டு வரும்போது அந்த பணத்தை என்ன பண்ணுன்றது எனக்கும் அந்த பணத்துக்கு தான் உண்மை தெரியும். அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொன்னால் அது சுயத்தம்பட்டமாக இருக்கும். அதை நான் பணத்துக்காக நிற்கலாம், அவன் வெயிட் பண்ண சொன்னதுக்காக நிற்கிறேன். என்ன இவ்வளோ கீழ்த்தரமாக ஒரு மனுஷன் நடத்துவாங்களா, இவன்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கா, இந்த அராஜகம் இந்த பணத்தால் தானே, இதுக்கெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிவிட்டு நான் அது ஒரு சின்ன விஷயத்த ஒரு பொறி தட்டிச்சு, அதை நான் திங்க் பண்ணிட்டு அந்த நடிகை வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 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 வருடங்கள் கழித்து அந்த நான் போய் பார்த்த பில்டிங்கே வந்து தீப்பற்றி எரியுது. 2 நாள் 3 நாள் ஆச்சு அந்த தீயை அணைக்கிறதுக்கு. அப்போ அந்த வீட்டிலேருந்து ஒருத்தங்க என்னை ரொம்ப ரொம்ப எனக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணி கூப்பிட்டு ஓன்னு அழுதாங்க. தப்பு நடந்து போச்சு, அவங்க அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நீங்கள் எனக்காக ஆண்டாள்கிட்ட ப்ரே பண்ணுங்க. நான் என்ன ஆண்டாள்னா என்ன எனக்கு கணக்கு புள்ளியா, நான் சித்திரகுப்தனா நான் ஆண்டாளுக்கு நான் சொன்னால் கேட்குறதுக்கு, நானும் உங்களை மாதிரி பக்தர் தான். சரி, அப்புறம் அவங்க ஆறுதல் சொல்லி முடிச்சிட்டேன். அந்த சம்பவம் ஞாபகம் வந்தது. அது அந்த திருப்பூரில் அதாவது உயிரை கொடுக்கக்கூடிய எனக்கு நட்புகளும் உண்டு. அது மாதிரி உயிரே போனாலும் பரவாயில்ல, இது மாதிரி ஆட்களை பார்க்குறதுக்கு செத்து போயிடலாம் அப்படின்னு மாதிரி அனுபவங்களும் திருப்பூரில் உண்டு. திருப்பூரில் எனக்கு என்ன இன்னொரு விஷயம் பிடிக்காதுன்னா, எல்லோரும் கஷ்டப்பட்டு மேலே வந்தோம். எவனும் வந்து ஒரு நாளில் வந்து ஓவர் நைட்டில் கள்ள நோட்டு அடிச்சுலாம் வரல. ஆனால் அந்த பணம் வரும்போது அந்த மக்கள் என்ன தீர்மானம் பண்ணாங்கன்னா, நம்ம வந்து மில்லு மெஷினுன்னு பிஸியாக இருக்கோம், இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை நம்மளால் வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஊட்டியில் சேர்க்கறது வந்து பெரிய அவங்களுக்கு ஒரு என்ன சொல்ல, ஒரு அவங்களுக்கு ஸ்டேட்டஸ், அது சிம்பிள், ஸ்டேட்டஸ் சிம்பிள். அது அது வந்து குழந்தை வந்து பால் குடிச்சிட்ருக்கோம், ஒரு 8 மாதத்தில் போய் சேர்த்துருவாங்க. அது போல் ஆட்கள் அவங்க. பெத்த பிள்ளைங்களை வளர்க்குறத விட ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் என்ன பெரிய கழட்டுற வேலை. நீ என்ன பணத்தை வச்சு என்ன பண்ண? அந்த பிள்ளைங்க வந்து அப்பா அம்மாவோட வளர்ந்தோன்னா ஒரு நல்லது கெட்டது எப்படி ஃபேஸ் பண்ணுன்ற ஒரு விஷயம் தெரியும். ஹாஸ்டல் என்ன தெரியும்? அது ஒரு மெக்கானிக்கல் லைஃபு. நீ நான் ஒரு டேட்டா ஒன்று எடுக்கும்போது சூசைட் பண்ணக்கூடிய ஆட்கள்னு பார்க்குறீங்கன்னா, இந்த ஹாஸ்டலில் தங்குறவங்க, சின்ன வயசுலேருந்தே தங்குறவங்க தான் விஷயத்தை எதிர்கொள்ள பயந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்பா அம்மாவோட வளர்ந்தவங்க அது போல் தவறான முடிவை பெரும்பான்மையான இடங்கள் எடுக்கலை. மேபி 100க்கு 2 பேர் 3 பேர் அப்பா அம்மா கூட வளர்ந்தவங்க எடுக்கலாம். அது மேபி அது தைராய்டு காரணமாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. அதை சரியாக கவனிக்கலைன்னா அந்த டிப்ரெஷன் வரும். மிச்சம் 100 பேரில் 70 பேர் 80 பேர் இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஹாஸ்டலில் படித்தவங்கள தான் நான் பார்க்குறேன். ஸோ அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக பணம் கொடுத்து அந்த குழந்தைங்களோட லைஃபே வந்து என்ன சொல்கிறது, அவங்க லைஃபோட விளையாடுறதே அந்த பெத்த அம்மாவும் அப்பா தான். அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இது வந்து அந்த கல்ச்சர் வந்து பணம் வரும்போது பிள்ளைங்க நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாதுன்னு நினச்சி பணத்தால் அடிக்கிறாங்க. ஆனால் அதுதான் அவங்களுக்கு கஷ்டன்றது ஃப்யூச்சரில் கஷ்டமாக மாறுதுன்றது அந்த அப்பா அம்மாவுக்கு தெரியல. தெரியும்போது எல்லாமே என்ன சொல்கிறது, அங்கே ஒன்றுமே பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அது ஒரு நிசப்தம் தான் இருக்கும். ஸோ அந்த வருத்தத்தோடு தான் வந்து அந்த சில விஷயங்கள்லாம் ஆசை போட்டுட்டு அப்படியே வந்து அன்னபூர்ணாவில் வந்து ஒரு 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 இட்லியை சாப்பிட்டுட்டு அப்படியே நான் அடுத்த கட்டம் ஊருக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்கேன். ஸோ நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா வந்து நம்ம வந்து இன்றைக்கி 5 விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். முதல் விஷயம் வந்து பணம் உங்கள்கிட்ட பெரிய அளவுக்கு குவியணும்னா யதார்த்தமாக இருக்க பழகுங்கள். எந்த பந்தாவும் வேண்டாம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. சமீபத்தில் கூட எனக்கு ஒரு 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 பெண்மணி ஒரு 3 பேர் என்னை பார்க்க வந்தாங்க. அதில் ஒருத்தவங்க ரொம்ப க்ளோஸ் எனக்கு. அதில் ஒரு அருமையான சிஸ்டர். அவங்க ஒரு கிளாஸ்க்கு வந்தாங்க, அப்படியே என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க வரத்துக்கு முன்னாடியே வந்த 3 பேரில் ஒருத்தவங்களை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. சொக்கலிங்கெல்லாம் கோவப்பட்டுருவார், அவரை அடிச்சிடுவார், அவர் ரேப் பண்ணுவார், அப்புறம் வந்து எனக்கு இது மாதிரி ஏதோ பயமுறுத்தி நீங்கள் எதுவும் பேசிடாதீங்க, அவர் சொன்னால் கேட்டுங்க. நான் ஏதாவது அது எனக்கு சொல்லவும் ரொம்ப காமெடியாக இருந்தது. நம்ம என்ன இவ்வளோ கீழ்த்தரமாக நம்மளை வந்து எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள்ட்ட சொல்லும் போது நான் அப்படிலாம் இல்லை, நான் யதார்த்தமான ஒரு ஆள், நான் மனசில் பட்டதை பேசுவேன், எனக்கு அதுக்கு தைரியம் இருக்குது, தப்பு பண்ணால் தப்பு பண்ணான்னு சொல்லுவேன், அது மறைக்க மாட்டேன், அந்த ஒரு தில் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடந்தது எனக்கு இப்போ சமீபத்தில். அப்போ நான் அதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நான் இதே மாதிரி நம்ம பெரிய ஆளாகிட்டோம், பணக்காரனாகிட்டோம், 10 பேர் நம்ம பின்னாடி நிற்கிறான்றதுக்காக உடனே அந்த பாஷா ஸ்டைலில் முன்னாடி 4 பேர் பின்னாடி 4 பேர் அதெல்லாம் வேணாம். நம்ம வந்து நான் சிலருக்கு வெடிக்க சொல்லுவேன். யாராவது என்னை வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நான் பார்க்கவே மாட்டேன்னா, இப்போ சொல்லுங்கள், நாய் ஓடோடி வந்து வீட்டு வாசலில் கேட்டுக்கு முன்னாடி ஒரு கருப்பு கலர் நாய் படுத்துருக்கும் பாருங்கள், இந்தியன் டெரன் சட்டை போட்டுக்கிட்டு, அது நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி ஒரு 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 ஃப்ரெண்ட்லியாக தானே நான் என்னுடைய லைஃப் கொண்டு போகிறேன் நான். ஸோ நீங்களும் வந்து யதார்த்தத்தோட உச்சக்கட்டத்துக்குள்ள இருங்க. யதார்த்தம் நீங்கள் மிஸ் பண்ணும்போது தான் உங்கள் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அண்டு வந்து நடிக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையும் யாருக்காகவும் நீங்கள் நடிக்காதீர்கள், நீங்கள் நீங்களாக இருங்க. அதே போல் யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள். இப்போ வந்து சொக்கலிங்கத்துக்கு இது பிடிக்காது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு போலியாக ஒரு சிரிப்பு, போலியாக ஒரு பேச்சு அப்படின்னா அது நல்லதல்ல. நீங்கள் நீங்களாக இருங்கள். நீங்கள் எப்படி ஒரு முகத்தில் அடித்த மாதிரி பேசுவீங்களோ அப்படியே இருங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. இப்போ சொக்கலிங்கம் நான் வந்து என்னை பர்சன் என்ன எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க, எனக்காக நீங்கள் உங்களை மாற்றி பேசுகிறீங்கன்னா அது நல்ல விஷயமா நான் பார்க்கல. ஸோ அந்த பாயிண்ட் வந்து யதார்த்தமாக இருங்க, உங்களை எந்த சூழ்நிலையும் மாற்றிக்கொள்ளாதீங்க. மூணாவது வந்து யாருக்கிட்டையும் நடிக்காதீங்க. நாலாவது வந்து சீன் க்ரியேட் பண்ணாதீங்க. ஒரு இந்த பந்தா இந்த சென்ட்டை போட்டுக்கிட்டு இந்த திடீர் பணக்காரங்களாம் அத்தனை பேரும் சென்ட்டை போட்டு தான் சுற்றிட்டு இருப்பான். அது 2 காரணம் இருக்குது. ஒன்று அந்த அவன் வந்து ஒரு ஹைஃபை சென்ட் யூஸ் பண்ணாலும் எல்லாருக்கும் தெரியணுன்ட்டு. ரெண்டாவது குளிக்காமல் இருப்பானுங்க 10 நாள் 15 நாள், அந்த நாத்தம் அடுத்த மேலே வரக்கூடாதுன்றது சென்ட்டு போட்டு சுற்றுறதும் ஒரு காரணம். இது போல் வந்து எதுவுமே எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம் இல்லாமல் நாம் நாம இருப்போம். அதான் வந்து ரொம்ப நல்லது. என்ன சொல்கிறது, சீன் க்ரியேட் பண்ணாதுன்றதுக்கு இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். அது நீங்களே தெரியும் வந்து திடீர் பணக்காரி எப்படி வந்து மேக்கப் போட்டு சுற்றுறா, எப்படி அலப்பறை பண்ணுறான்னு நிறைய இடங்களில் பேசும்போது கேட்டிருக்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே அந்த சீன் மட்டும் க்ரியேட் பண்ணக்கூடாது. அண்டு அது ரொம்ப முக்கியமானது. பணம் உங்கள்கிட்ட குவியும்னா எல்லாருமே உங்களை பணக்காரன்னு மக்கள் நம்பணும். நீங்கள் மில்லியனர் நம்பணும், நீங்கள் பில்லியனர் நம்பணும். அப்போ அதை நம்பணும் அப்படின்னா அது ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் கொடுத்தால்தான் வந்து அடுத்தவர்கள் வந்து அதை நம்புவார்கள். இப்போ வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோயிலேருந்து வந்து, அந்த கோயிலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அது ஒரு ஏதோ கிராமத்து கோயில். ஆக்சுவலாக அதுக்கு நான் பண்ணக்கூடாது, பட் எனக்கு வேண்டப்பட்ட ஒரு பெண்மணி எனக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஏதாவது பெரிய கோயில் ஒரு முக்கியமான விஷயம்னா பண்ணலாம், அந்த கிராமத்தில் இருக்கவங்களே அதை பண்ணிக்க வேண்டியதான். ஆனால் அவங்க வராங்க, 5 பேர் 6 பேர் நம்மளை தேடி வராங்கன்னா அப்போ நம்மகிட்ட பணம் இருக்குது, அதனால தான் நான் கேட்க வராங்க. அப்போது அந்த பிலீஃப் சிஸ்டத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இப்போ நீ கூட ஒரு 10 பேர் பார்க்குற இடத்துல எனக்கு பணம் கேட்கறதுக்கு முன்னாடி நான் கொடுத்தேன், ஒருத்தவங்க பணம் கேட்டாங்க, நான் பணம் கேட்டு கொடுத்தேன், மற்றவங்க பணம் கேட்காம கொடுக்குறாங்கன்னா அப்போது சொக்கலிங்கம் கிட்ட வாங்கினா நல்லதுன்ற ஒரு பிலீஃப் க்ரியேட் ஆகிருக்குல்ல, அதே தான். அப்போ நீங்கள் பணக்காரன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்வதை விட உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை உணர்ந்தாங்கன்னா அது வந்து உங்கள்கிட்ட பணம் குவிவதற்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். The only thing அந்த இடத்துல அது மாதிரி நடக்கணும்னா நீங்கள் கொடுத்தால்தான் அந்த நேம் க்ரியேட் ஆகும். நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி எனக்கே எனக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா nothing will happen. So more to happen நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, மோர் should happen நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நிறைய கொடுங்க. கொடுக்குறவங்க தான் அந்த உலகம், வாங்குறவனுக்கு இல்லை. ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். நான் மக்கள் அந்த பக்கம் இங்கே தான் சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி பாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.